இந்த நாள் காலை வேளையிலே நாம் தேவ ஆலோசனைக்கு ஆதார வசனமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினேழாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருந்தார். அறியாமை உள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, நாம தேவனை காணாது அல்லது தேவனை அறியாது இருந்த காலங்களில் நாம செய்த பாவங்களை கர்த்தர் எப்படி இருந்தாரா, காணாதவரை போல இருந்தாராம். இன்னும் கொஞ்சம் நான் ஒரு படி மேலே போய் நான் உங்களுக்கு ஆதியாகமத்திலிருந்து சொல்லணும் அப்படின்னா, பிரமாணங்கள் எல்லாம் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாக உள்ள காலங்களில், அதாவது ஒன்பதாம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் தான் பிரமாணங்கள் உருவாக்கப்படுகிறது. நோவா கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நான் இனிமேல் ரத்தத்துக்கு பழி வாங்குவேன். இது பிரமாணம் உருவாக்கப்படுறது. அதற்கு பிறகு அந்த பிரமாணமாக சொல்லி கொடுக்கப்பட்டது ஆபிரகாமுக்கு. உன் தகப்பனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் கற்பனைகளையும் நியமங்களையும் ஆண்டவர் ஈசாக்கு கிட்ட சொல்றார். அதற்கு பிறகு அந்த பிரமாணங்கள் எழுத்துப்பூர்வமானது மோசே காலத்தில். ஏறக்குறைய இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டங்களில் தான் நடந்துச்சுன்னு. அப்போது இப்போதான் ஆண்டவர் வந்து பிரமாணத்துக்குள்ளேயே வராரு, அதை ஏற்படுத்துறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும், இன்னும் சொல்ல போனால் நோவா காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வருஷம் இந்த அறியாமை உள்ள காலம்னு இருக்கு. அதில் கர்த்தர் எப்படி இருந்தாரா, தேவன் காணாதவரை போல இருந்தாராம். இப்போ காயின் ஆபேலை கொலை பண்ணுகிறார். இப்போ கொலை பண்ண உடனே வந்து கேட்குறாரு, அவனுடைய ரத்தம் என்னை கூப்பிடுறதுப்பா. இவன் சொல்றான், நான் அறியேன், எனக்கு தெரியாது, அவ்வளோதான். உடனே ஆண்டவர் சொல்றார், சபிக்கப்பட்ட பூமியில் நீ சபி, அவனை கொல்லலை பாருங்களேன். அடுத்து அவர் அவருடைய அன்பு, நான் இதுக்கு தான் சொல்றேன், தேவனுடைய அன்பு எப்பேற்பட்டது அப்படின்னு சொல்றேன். இப்போ அவர் பார்க்குறாரு, இவனுக்கு இது பாவம்னே தெரியல. அதனால அவன் சரீரத்தில் ஒரு முத்திரையை போட்டு அவனை யாரும் கொல்லாதபடிக்கு ஒரு சேஃபான ஒரு விஷயத்தை கர்த்தர் அவனுக்கு பண்றார். அதற்கு பிறகு காயினுடைய வம்சத்தில் உள்ள லாமேக்கு, அவனும் அதே சொல்றான், எனக்கு காயமுண்டாக ஒருத்தரை கொன்னேன். அவனையும் கர்த்தர் ஏதாவது செஞ்சாரான்னு பார்த்தீங்கன்னா எதுவும் செஞ்சா மாதிரி இல்லை. அப்போ கர்த்தர் எப்படி இருக்கிறாரு, இவனுக்கு தெரியல, செஞ்சிட்டான், மனசாட்சி இருக்கு, ஆனா மனசாட்சியில் சூடுண்டவனா மாறிட்டான் மனுஷன். இப்போ அவன் பாவம் செஞ்சிட்டான். பாவம் செஞ்சிட்டா அவனை கர்த்தர் அவருடைய நீதியின்படி பார்க்காதபடிக்கு எப்படி இருந்தாரா, அறியாமை உள்ள காலங்களை, அவனுக்கு பிரமாணம் தெரியாது, எதுவும் தெரியாது, மன்னிப்பு கேட்கணும்னு கூட அவனுக்கு தெரியல. அதனால கர்த்தர் எப்படி இருந்தாரா, காணாதவரை போல இருந்தாராம். இன்னைக்கு நமக்கு அந்த சுபாவம் இருக்குதா? இன்னைக்கு நம்ம கிட்ட கர்த்தர் அப்படித்தானே இருந்தாரு. ஒரு ஜெபத்துல நம்ம சொல்றோம், நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் சொல்லி கொடுத்ததானே ஒரு ஜெபம், பரமண்டல ஜெபம் நம்ம சொல்றோம். அதுல நாங்கள் எங்கள் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? நாம இன்னைக்கு அப்படி மன்னிக்கிறோமா? நாம இன்னைக்கு பாருங்க, தேவனை அறியாத மனுஷன் செய்யும் போது எத்தனை காரியங்கள் செய்யும் போது நாம அவனை எப்படி சபிக்கிறோம்?
இப்போ நீங்கள் நான் சொல்கிறத வந்து ஒரு படி மேலே போயே சொல்கிறேன். அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது பட்டத்தில் பதவியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒரு குற்றம் செய்யும் போது அவர்கள் தேவனை அறியாதவர்கள். தேவனை அறியாதவர்கள் செய்யும் போது அவர்களுக்குள்ளே அவங்க அடிச்சுக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க. ஆனால் உங்களுடைய என்னுடைய மனநிலை எப்படி இருக்குது? இவங்க போனா போதும், இவங்க அப்படியானா போதும். உண்மைதான், அவங்க போனா நல்லது வரும்னு நம்ம நினைக்கிறோம். அது நல்லது வந்துதா? அதை விட மோசமான ஒருத்தர் வராங்க, அதை விட மோசமான ஒருத்தர், மாறி மாறி வேற ஒன்று நடந்துகிட்டே இருக்குது இல்லை. கர்த்தர் அவங்கள யாரோ ஒருத்தர் நமக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வராரு, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவா, அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம மனநிலை எப்படி இருக்கிறது? நாம எப்படி பார்க்குறோம்? ஒரு குற்றவாளியை போல அவங்கள பார்க்குறோம். அவங்க தேவனை அறிகிற வரைக்கும் அவர்களுக்கு அது அறியாமை உள்ள காலம். நமக்கு அந்த அந்த தாட் வரணும், அது அறியாமையில் இருக்கிறாங்க, அவங்க தெரிஞ்சா இதை அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நமக்கு அந்த பொறுமை இருக்கணும். அதான் ரோமர்கள் நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம் சொல்லுது, தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து. தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை அவர் என்ன செஞ்சாரா? பொறுத்து கொண்டார். எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு, ஆனா பொறுத்துக்கிறார். ஏன் பொறுத்துக்கிட்டாரு? இவனுக்கு தெரியாது, அது அறியாமை உள்ள காலம். அவனுக்கு தெரிஞ்சா இப்படி பண்ண மாட்டான். இதுதான் தேவனுடைய அன்பு. ஆண்டவர் நீ ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு அவனை ஏன் கொல்லல? இன்னைக்கு நாம தேவனை அறியாதிருந்த காலத்துல தேவன் நம்மேல் பொறுமையாக இருந்தார், பாவங்களை பொறுத்து கொண்டார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம எவ்வளவு பெரிய பாவியா இருந்தோம், கர்த்தர் நம்ம மேல எவ்வளவு பொறுமையா இருந்தாரு. நம்மளை அவரை கண்டும் காணாதவரை போல தானே இருந்தாரு. அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் செய்த பாவங்களுக்கு நான் இங்க நின்று பிரசங்கம் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த தகுதியும் எனக்கும் கிடையாது, என் முற்பிதாக்களுக்கும் கிடையாது. ஆனா கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருந்தார், பாவங்களை பொறுத்து கொண்டார்னு இருக்கு வசனம். அப்படிதான் ஆண்டவர் எங்கிட்ட இருந்தார். இன்னைக்கு எனக்கு அது இருக்கா? என்னால அப்படி பொறுத்து கொள்ள முடியுதா? தேவனை அறியாத ஒரு மனுஷன் பாவம் செய்யும் போது என்னால் பொறுத்து கொள்ள முடியுதா? பொறுமையா இருக்க முடியுதா? ஒரு சிலர்லாம் நான் பார்த்துருக்கிறேன், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவாங்க. ஏற்றுக்கொண்ட உடனே அவங்க சொல்ற வார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இவர்களெல்லாம் புறஜாதியார் அப்படிம்பாங்க. யார அப்படின்னு கேட்டா, அண்ணனை, கூட பிறந்த தங்கச்சியை, அப்பா அம்மாவை எல்லாரும் சொல்லுவாங்க, இவர்களெல்லாம் புறஜாதியார். ஏன் புறஜாதியார்? நான் தேவனை ஏற்றுக்கொண்ட பரிசுத்த ஜாதி ஆயிட்டேன். Okay, right, fine. ஆண்டவர் உங்களை ரட்சித்தார், உங்களை வேறு பிரிச்சிருக்கிறாரு, ஓகே, ரைட். அதற்காக நீங்கள் அவங்களை வெறுக்க வேண்டும்னு யார் சொன்னா? அவர்களும் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் நீங்கள் பொறுமையாய்த்தான் இருக்கணும். கண்டும் காணாதவர்களை போல நாம இருக்கணும். நிறைய சகோதரிகள் எழுதுறாங்க, கணவர் இன்னும் ரட்சிக்கப்படலை, தினந்தோறும் வந்து என்னை உபத்திரவப்படுத்துறாரு, அடிக்கிறாரு, நான் இப்ப என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்கள் எவ்வளவு உபத்திரவப்படுத்திருப்போம் நம்ம தேவனை.
சரீரத்துல உபத்திரவப்படுத்துறது வேதனை நீங்க சொல்றீங்களே, நாம பாவம் செய்யும் போது கர்த்தருடைய ஆவியில எவ்வளவு வெசனப்பட்டிருப்பார் அவரு. நான் உண்டாக்கின மனுஷன் தன்னை சீர்கெட்ட போது கர்த்தர் வேதனைப்பட்டாரா, மனஸ்தாபப்பட்டார்னு இருக்கு. ரட்சிக்கப்பட்ட பின்பே நாம எப்படிப்பட்ட மோசமானவங்களா இருக்கிறோம். ஆண்டவரை அறிந்த பின்பு, ஏற்றுக்கொண்ட பின்பு எங்க மனசாட்சியை கை வச்சு சொல்லுங்க பாப்போம், நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு ஒரு பாவம் கூட செஞ்சது இல்லைங்க சொல்லுங்க பாப்போம். நம்மளால சொல்ல முடியுமா? அப்ப கூட கர்த்தர் பொறுமையா தானே இருந்தாரு. அப்ப கூட கர்த்தர் என்ன செய்யறாரு? கண்டும் காணாதவரை போல இல்ல, உணர்த்துகிறார். இப்பொழுதோ அந்த வசனம் என்ன அழகா சொல்லுது பாருங்களேன். பொறுமையா இருந்த தேவன் இப்பொழுதோ தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதி உள்ளவர் என்று அவர் காண்பிக்க விரும்புறார். இல்லப்பா இதெல்லாம் தப்பு, இப்படி செய்யாத அப்படின்னு இப்ப காட்டுறாரு. அன்னைக்கு நமக்கு அது காட்டுறதுக்கு நாம அவருக்கு இடம் கொடுக்கல. அன்னைக்கு பொறுமையா இருந்தார், இன்னைக்கும் கர்த்தர் பொறுமையா சொல்லி கொடுக்கிறார். அன்னைக்கு சொல்லி கொடுக்க வழி இல்லை, ஏன்னா நாம அந்த கிளாஸ் ரூமுக்குள்ள வந்து உட்காரல. இனி கிளாஸ் ரூம்ல உட்காந்துக்கிட்டு பாவம் செய்யறோம், சர்ச்சுக்குள்ள வந்துட்டு. இப்ப கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுக்கிறாரு. சபையில உட்காரும் போது ஊழியக்காரங்க வழியா பேசுறாரு, வேதத்தின் வழியா பேசுறாரு. பேசி நீ செய்யறது தப்புன்னு பொறுமையா சொல்லி கொடுக்கிறாரு. இந்த பொறுமை நமக்கு இருக்கா? நம்மளால சொல்ல முடியுதா? நாம இன்னைக்கு சொல்ல முடியுமா? சக விசுவாசி ஒரு தப்பு செய்யும் பொழுதோ அல்லது சக ஊழியன் தப்பு செய்யும் போதோ நம்மளால பொறுமையா சொல்ல முடியுதா? உடனே கண்டம் பண்ணி நான் சொல்லுவேன், கடிந்து கொள்ளுங்கள், பொறுமையோடு கடிந்து கொள்ளுங்கள், வார்த்தைகளை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. உங்கள் கடிந்து கொள்ளுதல் அவனை திருத்துவதற்கு இருக்க வேண்டுமே ஒழிய அவனை காயப்படுத்தி கொள்வதற்கு அல்ல. எப்பவுமே நான் சொல்றேன், ஒருவேளை நான் வாலிப பிராயத்தில் இருக்கும்போது அவர் சொல்றாரு, நான் வந்து அறியாமையில் இருந்த காலத்துல கூட அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனால் போக போக கர்த்தர் என்ன சொல்லி கொடுக்குறாரு, உடனே கமெண்ட்ல போடுவாங்க, நீங்களாம் ஒரு காலத்துல யாரையும் திட்டலையா? எனக்கு தெரிந்து இது வரைக்கும் நான் யாரையும் பேர் சொல்லி திட்டினதே கிடையாது. நான் பாவத்தை தான் சொல்லி இருக்கிறேன். யார் பாவி நமக்கு அவசியமே கிடையாது. ஒரு உபதேசத்தை ஒருத்தர் தப்பா பேசும்போது இந்த மாதிரி உபதேசம் இருக்கு, கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லியிருக்கமே ஒழிய ஒருத்தருடைய பேரை பிரசங்கத்தில் சொல்லுவதை நான் விரும்பவில்லை. ஒருவேளை எங்கேயா தப்பி தவறி சொல்லியிருக்கோமான்னு எனக்கு தெரியாது. என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு ninety nine nine point nine percent யாருடைய பேரையும் நன்மைக்கு நான் பயன்படுத்தி இருக்கிறேன், தீமைக்கு பயன்படுத்துறது கிடையாது. ஆனா இன்னைக்கு அப்படியே பேரை போட்டு அடிச்சு நொறுக்கி, என் பேரை மட்டும் நான் சொல்லலை, நிறைய பேரை. அதனால என்ன ரிசல்ட் நீங்க நினைக்க போறீங்க? அதனால முடிவு என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? நம்முடைய நோக்கத்தை கர்த்தர் பார்க்கிறார். இவன் என்ன நோக்கத்துக்கு கடிந்து கொள்றான்னு பார்க்கிறார். அது நீங்க யூடியூப்ல கடிந்து கொள்ளுங்க, ஃபேஸ்புக்ல கடிந்து கொள்ளுங்க, ட்விட்டர்ல கடிந்து கொள்ளுங்க, எதுல வேணா கடிந்து கொள்ளுங்க. உங்கள் கடிந்து கொள்வதனுடைய நோக்கத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க, நாம் பாவிகளாக இருக்கும் போது அவர் பொறுமையாக இருந்தார். நாம் தேவனை அறியாத காலத்துல அவர் அறியாதவரை போல இருந்தார். இப்ப பிரமாணம் வந்துருச்சு. இப்ப ஆண்டவர் நமக்கு வேதத்தை கொடுத்துறாரு, எது பாவம் எது பாவம் இல்லைன்னு சொல்லி கொடுத்துறாரு. இப்பொழுது கர்த்தர் அதனால என்ன பண்றாரு? பொறுமையா நான் இருக்க மாட்டேன், அதான் சொல்லிட்டேனே அப்படின்னு ஆண்டவர் கொள்றாரா? இப்பவும் கர்த்தர் பொறுமையா சொல்லி கொடுக்கிறார். அப்ப சொல்லிக் கொடுக்க வழி இல்லை. இப்ப சொல்லிக் கொடுக்க, ஏன் சொல்லிக் கொடுக்க வழி இல்லைன்னா, நான் கிளாஸ் ரூம்குள்ள இல்ல, சர்ச்சுக்குள்ள இல்ல, இப்ப நான் சபைக்குள்ள வந்திருக்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆண்டவர் பொறுமையா இருக்கிறார், பொறுமையோடு கூட சொல்லிக் கொடுக்கிறார்.
இன்னைக்கு நீங்க சக விசுவாசியை எப்படி கடிந்து கொள்ளுகிறீங்க? நீங்க போறீங்க, யார் வீட்லயோ உள்ள நுழையிறீங்க, அவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவங்க பலவீனமா இருக்கும். சரி, நான் சொல்லலை, பலவீனமா இருக்கும். உடனே அவங்கள பார்த்து வீட்டில் பிசாசு, அது பிசாசு தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அந்த பிசாசுங்கிறதுனால அவங்க திருந்திடுவாங்களா அப்படின்னு அவங்க திருந்திடுவாங்களா? அவங்கள உட்கார வச்சு சொல்லிக் கொடுங்க. எனக்கு எத்தனையோ நண்பர்கள், அதுல ஒரு சிலர்லாம் என்னை ஹர்ட் பண்ணவங்க இருக்கிறாங்க. நான் சொல்றது, நான் விசுவாசியா இருக்கிற காலத்துல நான் தப்பு செய்யும் போது ஒரு சிலர் என்னை திருத்தினதற்கும் ஒரு சிலர் என்னை கடிந்து கொள்வதற்கும் நான் வித்தியாசத்தை பார்த்திருக்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து என்னை ஹர்ட் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க சொல்றதை என் மைண்டு ஏத்துக்கவே ஏத்துக்காது. திருப்பி அவங்கள எங்க ஹர்ட் பண்ணலாம் தான் நான் யோசிப்பேனே ஒழிய அவங்க சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தை அதில் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய அப்ரோச் ராங். அதே நேரத்தில் ஒரு சில நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க உட்கார வச்சு ஏன்டா இப்படி இந்த மாதிரி கொஞ்சம் பாரு, இதெல்லாம் தப்பா தெரியுது பாரு அப்படின்னு சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வருது. ஏன் அந்த விதம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பயந்து ஒருத்தன் திருந்துவதற்கும் மனம் திரும்பி திருந்துவதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு திருடன் போலீஸ்காரருக்கு பயந்து அவன் திருடாம இருக்கிறானா, அவன் போலீஸ் இல்லாட்டி அவன் திருடுவான். அதே நேரத்தில் அவனே திருந்திட்டானா போலீஸ் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவன் திருட மாட்டான். அதைத்தான் நான் சொல்ல வரேன். அவன் நம்முடைய கடிந்து கொள்ளுதல் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவனை காயப்படுத்தி கொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடாது, காயப்படுத்தி கட்டு போடக்கூடிய அளவில் இருக்கணும். அதுதான் கர்த்தர், அதுதான் கர்த்தருடைய அன்பு. அவருடைய நோக்கம் இந்த ஆடு சாவதல்ல, இந்த ஆடு மீட்கப்படுவது. அவருடைய நோக்கம் இது ஒளிந்து போவதல்ல, இந்த ஆத்மாவை காப்பாற்றுவது. இயேசுகிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ ஒரு கிராமத்து வழியா போறாரு. போகும்போது அவங்க தடுக்கிறாங்க, அந்த கிராமத்தார் அவரை தடுக்கிறாங்க. உடனடியாக இங்க இருக்கிற சீஷர்கள் வந்து சொல்றாங்க, ஆவியை இறக்கி அக்கினினாலே அவர்களை சுட்டெரித்து போட சொல்றாங்க. அவங்க வானத்துல இருந்து அக்கினி இறக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர் என்று அறியீர்களா? நான் வந்தது ஜனங்களை மீட்பதற்கு. அவன் அறியாமையில செய்யறான். என்னை யாருன்னு அவனுக்கு தெரியாது. உனக்கு தெரியுது, அதனால உனக்கு கோபம் வருது. அவனுக்கு தெரியாது. தெரிஞ்சா உன்னை விட அவன் நல்லவனா மாறிடுவான். அதான் ரொம்ப முக்கியமே. பெரிய விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் அறியாம இருக்கிறவங்க சிலர் வந்து அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, திட்டுறாங்க, எல்லாமே அவங்க பண்றது தப்பு தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் தேவனை அறியாததுனாலே அப்படி அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் தேவனை அறிந்தார்களானால் நம்மை பார்க்கிலும் தேவனுக்கு அவர்கள் வைராக்கியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தோம்.
தேவனை அறியாத காலத்துல தேவனை தேடுறவங்களை நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணி இருக்கிறோம். bible தூக்கிட்டு போறவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி இருக்கிறோம். அந்நிய பாஷை பேசுறவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணி இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு காலத்துல நடந்திருக்கு. ஆனால் இன்று தேவனை அறிந்த போது அவர்களை பார்க்கிலும் நான் வைராக்கியமா இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏன்? அவங்களெல்லாம் நம்ம செஞ்சிட்டோமே, நாம இன்னைக்கு அதை விட ஆண்டவருக்காக வைராக்கியமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வருது. பவுலை குறித்து சொல்லுவார்கள், இது ஒரு கேள்விப்பட்ட விஷயம்தான், இதுக்கு ஆதாரம்னு ஒன்றும் இல்லை, கேள்விப்பட்ட விஷயம்தான். ஏன் பவுல் இவ்வளவு வைராக்கியமா ஊழியம் பண்ணாரு? எல்லா அப்போஸ்தலரை பார்க்கிலும் பவுலினுடைய உபதேசம் அல்லது பவுலினுடைய அந்த ஊழியம் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, பவுல் சொன்ன சொன்னதாக சொல்லுவார்கள், இவர்கள் எல்லோரும் உயிரோடு இருந்த இயேசுவை பார்த்தவர்கள், நான் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்தவன், எனவே எனக்கு வைராக்கியம் ஜாஸ்தின்னு சொல்லுவாராம். அவங்க மாம்சத்தில் இருந்த இயேசுவையும் பார்த்தாங்க, மரித்த சடலமா இயேசுவை பார்த்துருக்குறாங்க, உயிர்த்தெழுந்த இயேசுவையும் பார்த்துருக்காங்க. ஆனா நான் அப்படி இல்லப்பா, உயிர்த்தெழுந்த இயேசுவை மட்டும்தான் பார்த்துருக்கிறேன். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை பத்தி நான் அதிக வைராக்கியம் உள்ளவனா இருப்பேன்னு சொல்லுவாராம். அப்படின்னா யோசித்து பாருங்க, அவர்களை பார்க்கிலும் எனக்கு வைராக்கியம் ஏன் அதிகமா வருது? அவர்களை பார்க்கிலும் நான் இன்னும் அதிகமான பாவங்களை செஞ்சவன், ஒரு நாள் ஸ்தேவானை கொலை செய்வதற்கு சம்மதிச்சிருந்தவன், அப்படி இருந்த நியாயப்பிரமாணத்துல வைராக்கியமா இருந்தவன், அதை பார்க்கிலும் நான் இங்கே வைராக்கியமா இருப்பேன். அப்ப நான் அதிகமா அங்க இருக்கும்போது, பாவம் செய்யும் போது, நான் இங்கே வரும்போது அதிக வைராக்கியம் உள்ளவனாய் மாறுகிறேன். அப்ப அந்த பாவத்துல இருக்கிறவனை நம்ம எப்படி குற்றப்படுத்துறோம்? அவனை எப்படி நம்ம செய்யறோம்? சிலர்லாம் எப்படி ஜெபம் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சில தலைவர்கள் எல்லாம் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக செயல்படும் போது, கொன்று போடும் ஆண்டவரே, எடுத்து போடும் ஆண்டவரே, அவங்கள ரிமூவ் பண்ணுங்க ஆண்டவரே. இல்லைங்க, எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவனுக்கும் கர்த்தர் ஒரு வாய்ப்பை கொடுக்க விரும்புகிறார். அவனிடத்திலும் அந்த ஒரு காட்டுறார் பாருங்க. பெல்ஷாத்சாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறாருங்க. அவன் யாரு? தேவனுடைய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்து மறுமணியாட்டிகளோடு கூட மது காரியங்களை ஊற்றி குடிக்கிறான். அவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்தை பண்றான். அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு கொடுக்கப்படுது. அதை பார்த்து ஒரு வேளை, நான் சொல்லுகிறேன், ஒரு வேளை அவன் தேவனை முகங்குப்புற விழுந்து பணிந்து கொண்டிருப்பாரானால் கர்த்தர் அந்த நேரத்தில் அவனை மன்னிக்க வல்லமை உள்ளவர். ஏன்? இதே காரியத்தை மூணு பரிசுத்தவான்களை தூக்கி நெருப்புல போடும்போது, நாலாவது நபரா தேவன் நிற்கும் போது, அந்த இடத்துல ஆண்டவர் எழும்பி நியாய தீர்ப்புக்கு வராரு அப்படின்னு வரும்போது, நேபுகாத் நேச்சார் முகங்குப்புற விழுந்து பரலோகத்தின் தேவனை அல்லாமல் வேறு தேவன் இல்லைன்னு சொல்லும் போது கர்த்தர் அப்படியே எல்லாத்தையும் மாத்துறார். துன்மார்க்கன் மரிப்பது கர்த்தருக்கு சித்தம் கிடையாது.
துன்மார்க்கனுடைய மரணம் எள்ளளவும் அவருக்கு பிரியமாக இருக்குமோன்னு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? சில நேரங்களில் உங்கள் வீட்டில் இருக்கிற கணவனோ மனைவியோ அண்ணனோ தங்கச்சியோ ரட்சிக்கப்படாமல் இருக்கும் பொழுது அவர்கள் செய்கிறதான தப்பிதங்களை கண்டும் காணாதவர்களைப் போல இருங்க. சில நேரங்களில் கர்த்தர் பொறுமையாக இருந்தது போல நீங்களும் பொறுமையாக இருங்க. ஏன்? ஒரு நாள் அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், நிச்சயம் ரட்சிக்கப்படுவார்கள். ஏன் தெரியுமா? நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கன்ஃபார்மா ரட்சிக்கப்படாத உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவாங்க. காரணம், உங்கள் நிமித்தம். நீங்க நோவாவா இருந்தா உன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு ஒரு பேழையை கர்த்தர் வச்சிருக்கிறார். எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்களே அவங்கள சபிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே அவங்கள கைவிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே அவங்க மனம் திரும்ப மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப யார் நிமித்தம் கர்த்தர் அவங்கள ரட்சிப்பார் சொல்லுங்க? ஸோ ஹோப்பை விடாதீங்க, அவங்கள சபிக்காதீங்க, அவங்கள மேல கோபம் கொள்ளாதீங்க, அவங்க ரட்சிக்கப்பட மாட்டாங்க நீங்க தீர்மானிக்காதீங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியணும், நான் பாவம் செய்யும் போது கர்த்தர், நான் அறியாமையில் இருந்த காலத்துல கர்த்தர் கண்டும் காணாதவரை போல இருந்தார். நான் பாவத்தை செய்த போது கர்த்தர் பொறுமையாய் இருந்தார். அந்த அன்பு எனக்கு வரணும். அவருக்குள்ள இருந்த அந்த அன்பு எனக்கு வரணும். அப்படி எனக்கு வந்துருச்சுன்னா நான் யாருமே அழியணும்னு நினைக்க மாட்டேன், யாருமே நாசமாகணும்னு நினைக்க மாட்டேன். பல நேரங்களில் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, பல நேரங்களில் உங்களை தனிப்பட்ட முறையில் தரக்குறைவாக பேசுவாங்க, அது உங்களை ஹர்ட் பண்ணும். சில நேரங்களில் அது உங்களை கொஞ்சம் வேதனைப்படுத்தும். உங்க மேல அறியாமையில பேசுவாங்க, தெரியாம நீங்க சொன்னதை கூட புரிஞ்சிக்காம கூட அவங்க பேசுவாங்க, அது வேதனைப்படுத்தும். அப்ப கூட ஆண்டவர்கிட்ட அவங்கள சபிச்சு நீங்க ஜெபம் பண்ணிடாதீங்க. அதை நான் பிராக்டிஸ் பண்ணதுனால உங்களுக்கு சொல்றேன், ஜெபம் பண்ணாதீங்க, அது வேதனைப்படுத்தும். இப்படிலாம் பேசுறாங்களேன்னு தோணும். ஆனா நீங்க சொல்லுங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்வார், அவர்களையும் கர்த்தர் அறிய பண்ணுவார், அவர்களுக்கு உண்மை தெரிய வரும், அவர்களையும் கர்த்தர் மாத்துவார்னு சொல்லுங்க. உங்கள் கண்கள் காண உங்கள் காதுகள் கேட்க நீங்கள் நல்ல செய்தியை கேட்கும்படி கர்த்தர் செய்வார். நீங்கள் பல நேரங்களிலே அறியாதவர்களைப் போல, அறியாதவர்கள் செய்கிற பாவங்களை கண்டும் காணாதவர்களைப் போல இருங்க. தெரிந்தவர்கள் உங்களுக்கு விரோதமாய் செய்கிற பாவத்தை பொறுத்து கொள்ளுங்க. ரிசல்ட் நல்லபடியாக இருக்கும். காரணம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள், அவர்களும் ரட்சிக்கப்படுவார்கள். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, அருமையான காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மாத்திரம் எங்கள் மேல் அன்பு இல்லாதிருந்திருந்தால், நீர் எங்கள்கிட்ட பொறுமையா மட்டும் இல்லாம இருந்திருந்தா, உங்களுடைய பரிசுத்தத்தின் அளவை வச்சு நீங்க எங்களுக்கு நீங்க கணக்கு பண்ணி இருந்தீங்கன்னா இந்நேரம் நாங்கள் நிர்மூலமாக இருப்போம் ஆண்டவரே. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் கூட உம்மை பார்த்தபோது செத்தவர்களைப் போல விழுந்தார்கள். நான் தேவனை கண்டேன், செத்தேன் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் எங்களுக்கோ உம்முடைய கிருபை அளவிட முடியாததாக இருந்தது. கண்டும் காணாதவரை போல இருந்தீங்களே அப்பா.
எங்களுடைய பாவங்களை பொறுத்து கொண்டீங்களே ஆண்டவரே. நீங்க அப்படி பொறுத்து கொண்டதுனால தான் இன்னும் நாங்கள் ஜீவனோடு கூட இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு அந்த சுபாவம் வரட்டும், அந்த தெய்வீக சுபாவம் எங்களுக்கு வரட்டும். எங்க கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், எங்க உறவினர்கள், எங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க ரட்சிக்கப்படாம இருந்தா, பாவத்தில் இருந்தா கண்டும் காணாதவர்களைப் போல பொறுமையா இருக்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா. உங்க தெய்வீக சுபாவம் எங்களுக்குள்ளே வெளியரங்கமாக நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.